உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளின் முதலாம் பிரிவான அறத்துப்பாலிலிருந்து இரண்டாம் இயலான இல்லறவியலில் உள்ள இரண்டாம் அதிகாரமான வாழ்க்கை துணை நலத்தின் பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – இல்லறவியல், அதிகாரம் – வாழ்க்கை துணை நலம். அறநூற் பாகுபாட்டின்படி அறம், பொருள், இன்பம், வீடு என வரிசைப்படுத்தப்பட்ட உறுதிப்பொருள் நான்கனுள் முதலான அறத்தை கடைப்பிடிக்கும் இருவகை வாழ்க்கை முறைகளையும் கூறும் பெரும் பகுதி அறத்துப்பால் எனப்பட்டது. இல்லறவியலின் பொருள்: இரு வகை அற வாழ்க்கைகளுள் இயல்பானதும் பெரும்பான்மையானதும், உலக நடப்பிற்கும் துறவறத்திற்கும் இன்றியமையாத துணையாவதும், உலகிலுள்ள ஐம்புலவி இன்பமும் நுகர்வதும், முறைப்படி கடைப்பிடிக்கப்பெறின் வீடு பேற்றையும் தருவதும், நல்லறமென்று உயர்ந்தோரால் சிறப்பிக்கப் பெறுவதுமான இல்லற வாழ்க்கையின் இயல்பை கூறும் சிறு பகுதி. வாழ்க்கை துணை நலத்தின் பொருள்: இல்லறத்தானின் வாழ்க்கை துணையாகிய மனைவியின் நலன்களை எடுத்து கூறுதல். குறள் எண் 53. இல்லது என் இல்லவள் மாண்பானால் உள்ளது என் இல்லவள் மாணாக் கடை. விளக்கம்: நல்ல பண்புடைய மனைவி அமைந்த வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும். அப்படி ஒரு மனைவி அமையாத வாழ்க்கையில் எதுவும் இருக்காது. வாழ்க வளமுடன். வாழ்க்கை இன்பமாக அமைய அனைவருடன் அன்பாக பேசுவது நன்று. தொடரும் வாழ்க்கை துணை நலம் அதிகாரத்தின் அடுத்த குறள். நன்றி.